Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த Heavenly Voice ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லையா? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு அநேகருக்கு இதை சொல்லுங்கள், உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நிறைய பேர் பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து யாரும் இதை பார்த்துட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அநேகருக்கு இதை பற்றி சொல்லுங்கள், ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. ரொம்ப கஷ்டத்தின் நடுவில் கர்த்தருடைய சமூகத்தில் இதை நாங்கள் ஷூட் பண்ணி அனுப்புகிறோம். ஆகையினால இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க, தயவு செய்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்கள். எண்ணாகமம் 30ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியெல்லாம் செய்ய கடவன். கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம நிறைய நேரத்தில் பொருத்தனை பண்ணிட்டு விட்டுறோம். சில நேரத்தில் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இப்படி பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம்னு சொல்லிடுறோம். ஆனால் செய்ய மாட்டேன்றோம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி நைட் நம்ம டிசைட் பண்ணுவோம், ஆண்டவரே 1ஆம் தேதிக்கு மேலே எப்படியாவது 10 அதிகாரம் படிப்பேன், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஜெபிப்பேன், தேசத்துக்காக மன்றாடுவேன். இப்படி பல காரியங்களை நம்ம வாயினால் சொல்லிடுறோம். இங்கே சொல்கிறாரு, யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் எந்த ஒரு காரியத்தை குறித்து அவர்கள் செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படி எல்லாம் செய்ய கடவன். உங்கள் வாயிலிருந்து என்னெல்லாம் நீங்கள் வாக்கு பண்ணீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்து முடிக்கணும். அப்படி செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தையை நீங்கள் செய்து முடிக்கும்போது பரலோக தேவன் சேனைகளின் கர்த்தருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையை ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். நீங்கள் இன்றைக்கி ஒரு தீர்மானம் பண்ணுங்க, இன்றைக்கி என் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னென்னலாம் நான் சொன்னனோ அதெல்லாம் நான் நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு கர்த்தர் என்ன வாக்கு பண்ணாரோ அதை நிறைவேற்றி முடிச்சிடுவார். எனக்கு ஒரு சகோதரர் இருந்தார். ஒரு லேண்டு ஒன்று ப்ராப்ளம் இருக்குது ஐயா, அது விற்றுட்ட பிறகு அதில் வருகிற 100க்கு 100ல் ஒரு பாகம், அந்த தசம பாகத்தை நான் வந்து தேவனுடைய ஆலயத்துக்காக நான் கொடுத்துருவேன், ஸ்பெஷலி நான் அதை உங்கள் கையில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு பண்ணார். பாருங்கள், அதுக்காக பிரயாசப்பட்டு கர்த்தருடைய சமத்தில் நான் ஜெபம் பண்ணேன். பெருசாக ஒன்றும் போராடியெல்லாம் ஜெபிக்கலை, ஒரு சின்ன ஜெபம். அதுக்கு இருக்கிற தடையை உடைச்சி ஆண்டவர் இந்த கட்டு உடையட்டும், இந்த லேண்டுக்கு ஒரு முடிவு வரட்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணிவிட்டு அந்த கட்டுகளை உடைச்சி நான் ஜெபித்தேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கொஞ்ச நாள் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த தடைகள் உடைக்கப்பட்டது. அந்த லேண்டுடைய பிரச்சனை கிளியர் ஆகி அவர் பணம் வந்துச்சு. அந்த பணம் வந்த பிறகு என்ன செஞ்சார் தெரியுமா? என்னை கூப்பிட்டார். நான் போயிருந்தேன்.
எவ்வளோ கொடுத்தா தெரியுமா? பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள சொத்து அது. எனக்கு எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? 1000 ரூபாய் கையில் காணி கொடுத்தார். நான் வாங்கிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டேன். எனக்கு ரொம்ப அது வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னுடைய இருதயத்தில் அது ஒரு துக்கமாகவே மாறிச்சு. சரி, கர்த்தருடைய சமத்தில் நான் ஜெபம் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆண்டு சமத்தில் அந்த காணிக்கை கூட நான் செலவு பண்ணல, ஆண்டு அதை செலவு பண்ணாதை அப்படியே வச்சிருந்தார், வச்சுட்டேன். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு நடந்த சம்பவம்னா தெரியுமா? கிட்டத்தட்ட 85 லட்சத்துக்கு விற்றார் அந்த சொத்தை. கடைசியில் என்னாச்சு தெரியுமா? அந்த பணமெல்லாம் அவர் எல்லாத்தையும் அழித்து என்னென்னவோ செலவு பண்ணி ஏதேதோ பிரச்சனை ஆகி கடைசியில் அவருக்கு ஒரு வியாதி வந்து அவர் கடைசியில் அவர் வந்து மரித்து போயிட்டார். இன்றைக்கி அவர் பூமியில் இல்லைங்க. என்னோட சின்ன பையன் பூமியில் இல்லை. என்ன சொல்கிறது தெரியுமா? வாயில் சொல்லிட்டிங்கன்னா கையில் செஞ்சு முடிச்சிருங்க. அப்போ தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இல்லைன்னா வாயை திறக்காதீங்க. நேர்ந்து கொள்கிறதை பார்க்க நேர்ந்து கொள்ளாத இருக்கிறது நல்லது. அந்த குடும்பமே சந்ததி அட்ரஸ் எல்லாம் போயிடுச்சுங்க. அந்த குடும்பமே எங்கே போச்சுன்னே தெரில. பெங்களூர்லேயே எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் சிதறடிக்கப்பட்டு போனது அந்த குடும்பம். சின்ன பின்னமாயிடுச்சு அந்த குடும்பம். தேவப்பிள்ளையே மனுஷனை ஏமாற்றலாம், ஆனால் கர்த்தரை ஏமாற்ற முடியாது. அதனால் வாய் கொண்டு நீங்கள் பொருத்தனை பண்ணி சொன்னதை, உங்கள் வாயினால் சொன்னது எதுவோ அதை தயவு செய்து கர்த்தருக்கு செய்து முடிச்சிடுங்க. வாக்கின்படியெல்லாம் செய்ய நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லுங்கள். ஆண்டவர் ரொம்ப நிறைவேற்றிடுவார். ஒப்பு கொடுத்துருங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படி நான் கூட தொடப்படுறேன் ஆண்டவரே. என் வாயினால் எதை சொன்னனோ அதை நிறைவேற்றுவதற்கு எனக்கு கிருபை கொடுங்க. இந்த செய்தியை பார்க்கிற பிள்ளைகளும் எந்த காரியத்தை வாயினால் அறிக்கையிட்டார்களோ அதை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆண்டவரே தவறை மன்னிச்சிடுங்க. இது வரைக்கும் நிறைவேற்றாமல் போயிட்டாங்கப்பா. இந்த பிள்ளைகளுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தர் கழுவுங்க. நேர்ந்து கொண்டதை நிறைவேற்றி முடிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. தடைகளை உடையும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளும்படி நாங்கள் செபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். கன மகிமை உமக்கே செலுத்தி இரட்சகர் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நேர்ந்து கொண்டதை நிறைவேற்றிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.